அனைவருக்கும் வணக்கம் நான் தான் படிக்காத பக்கங்களுடைய தயாரிப்பாளர் பேசுகிறேன் இந்த படம் உண்மையிலேயே எல்லாருக்கும் பிடித்தமான படம் அதாவது ஒருத்தருக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் பிடித்தமான படம் இல்லை இது எல்லா மக்க தரப்பினருக்கும் பிடித்தமான ஒரு அற்புதமான படம் காரணம் என்ன இதில் நடித்த நடிகர்கள்லாம் அப்படி யாஷிகா ஆனந்த் உங்களுக்கு எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கலாம் எல்லாரும் தெரிஞ்சவங்களோட பரிசுமானவங்க ஃபேமஸ் ஆனவங்க பிரஜன் ஜார்ஜ் மரியான் லொலுசபா மனோகர் இப்படி பெரிய பட்டாளங்களே நடிச்சிருக்கு இந்த படத்தை ரொம்ப அற்புதமான அழகா சூப்பரா செல்வம் மாதப்பன்ங்கிற ஒரு அழகா நம்ம இயக்குனர் அற்புதமான படத்தை விட வச்சிருக்கிறாரு இதுக்கு இந்த ட்ரெண்டிங்க்கு எப்படி ஒரு அற்புதமான வில்லன் தேவையோ அந்த அற்புதமான வில்லனா அதோ பாலாஜ் நடிச்சிருக்கிறாரு அவருக்கு ஆதோ பலாஜ்ங்கிறத விட ஒரு ஆதங்க பாலாஜின்னு இப்போ புனைபெயர் புதுசாக வருவாயிருக்கு இருக்குது ஏன்னா நீங்கள் பே பார்ப்பீங்க என்ன காரணங்கிறது இந்த படம் ஏற்காடு கும்பகோணம் பெங்களூர் இப்படி பல ஊர்களில் இந்த படத்தை நாங்கள் எடுத்துருக்குறோம் இந்த படம் என்பது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வான படம் இது நிறைய பெண்கள் வந்து உள்ளத்தில் வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்ச விஷயத்தை யார்கிட்ட சொல்கிறது எப்படி சொல்ல மனக்குமரல்களை இந்த படமாக நாங்கள் எடுத்துருக்குறோம் நாங்கள் போது உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்தை எப்படிங்களும் ஜெயிக்க வச்சுருவீங்கன்னு சொல்லி சொல்லி ஏன்னால் உங்களுக்காக நாங்கள் ஃபுல் எஃபர்ட் போட்டுருக்கிறோம் நீங்கள் இந்த படத்தை பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ண வேறு யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை உங்கள் மனசில் உள்ள ஆழமான விஷயத்தை நாங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம் நீங்கள் வீதியில் இறங்கி போராட போராட வேண்டிய இட விஷயத்தை நாங்கள் ஒரு திரைப்படமாக காமிச்சிருக்கிறோம் இதை நீங்கள் பார்த்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் நீங்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எங்களை மாரி இன்னும் பல இயக்குநர்கள் உங்களுக்கு நல்ல பாதைகளை காட்டுவதற்கும் நல்ல கருத்துக்களை சொல்வதற்கும் இது ஒரு படமாக அமைய முட்டில் நல்ல ஒரு படமாக அமைங்கிறது எங்களுடைய கருத்து இப்போ அன்பு இயக்குனர் செல்வம் அதை பேசுவார் இருப்போம் ஓகே நன்றி முத்துக்குமார் சார் வணக்கம் எல்லா வியூவர்ஸுக்கும் வணக்கம் இந்த படிக்காத பக்கங்கள் இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த படம் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஒன் இயர் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் முதல்ல எப்படி ஸ்டார்ட் பண்ணுன்றதை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் ஸோ நாங்கள் வந்து இந்த கொரோனாக்கப்புறம் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் இருக்கும்போது என்ன மாதிரி ஜேனர் பண்ணலாம் எப்படி எடுக்கலாம் போது இந்த நியூஸ் பேப்பரில் டிவியில் எல்லாத்துலேயுமே வந்து ஃபீமேல் அப்யூஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக பேசப்பட்டது டெல்லி ஆகட்டும் வேறு இந்த சில தமிழ்நாட்டில் சில இடங்கள்ல ஆகட்டும் ஐயோ நிறையா கேள்விப்பட்டேன் அதுலேயும் தமிழ்நாட்டை முழுக்கன ஒரு மிகப்பெரிய சம்பவம் அது வந்து நான் நிறையா நியூஸு டிவி இதெல்லாம் பார்த்தேன் பார்க்கும்போது அதில் ஒரு நியூஸ் இருந்தது இந்த மாதிரி இவ்வளோ பேர் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இது ஒரு தொழிலாகவே பண்ணி ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பொள்ளாச்சி விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டேன் ஸோ இதெல்லாம் வந்து கே இந்த மாதிரி நிறைய ஃபீமேல் ஆஃபீஸ் நடக்குது ஏன் நடக்குது எப்படி நடக்குதுன்னு பார்த்தாக்கா இது கண்டிப்பாக சொல்லி ஆகணும் ஒரு பொண்ணு அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல மாட்டிக்கிறார் வீட்டுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாது யாருக்குமே தெரியாது ஒரு பர்சனல் விஷயத்தில் ஒரு இடத்துல மாட்டிக்கிறான்னா அவள் அங்கேருந்து வெளியே வர முடியறதில்ல ஏன்னா அதை அதை வந்து பிளாக்மெயில் வச்சு அவங்க அந்த பொண்ணை வந்து லாக் பண்ணிடுறாங்க அப்போ தான் அவங்க வந்து தைரியமாக துணிவெடுத்து அது என்ன நடந்தாலும் நடக்குதுன்னு சொல்லி அவங்க பெற்றவங்கிட்ட வந்து சொல்லணும் அப்படி சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும் அதுலேருந்து மீண்டு வெளியே வர முடியும் அவங்க பயந்துட்டு எங்கே நம்மளை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வீடியோ எடுத்தது எங்கே காட்டிடுவாங்க ரிலேஷன் தெரிஞ்சிடும் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருவோம் இந்த மாதிரி எல்லாத்தையும் பயந்துட்டு அவங்க அங்கேயே அடிமையாகிடுறாங்க அது அவங்களுக்கு ப்ளஸ் ஆகிடுது இன்னும் என்ன சொன்னாலும் கேட்க கேட்க அது இன்னும் அதிகமாகுது ஏன் இந்த மாதிரி பண்ணணும் துணிஞ்சு வெளியே வரணும் அது எப்படி வரணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படம் படிக்காத பக்கங்கள் ஸோ ஒரு ஒரு பெண் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கும்போது அங்கேருந்து எப்படி வெளியே வரணும் இதை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் நிறையா படத்தில் வந்து மாட்டிக்கிறது இந்த ஃபீமேல் அபியூஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க இதில் தைரியமாக எப்படி வெளியே வரணும் என்ன மாதிரி சுச்சுவேஷனை நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத இந்த தைரியமாக நாங்கள் எடுத்துருக்கோம் ஸோ இது தான் இந்த படத்தோட ஒரு சேனல் இது மீதி கதை நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அடுத்தபடியாக நான் ஆடியோவில் ஆச்சில் நிறையா பேசலாம்னு நினச்சேன் முடியல ஏன்னா ஐயா வந்து பேசினார் அது ஒரு பெரிய வைரல் ஆச்சு ஸோ அப்போ நான் கொஞ்சம் டென்ஷனாக இருந்ததுனால அங்கே நிறைய பேச முடியல இந்த படம் மிக கஷ்டப்பட்டு நிறைய இடத்துல நிறைய லொக்கேஷனில் வந்து எங்களுக்கு சில சிரமங்கள்லாம் வந்தது சில இடத்துல லொக்கேஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க சில இடத்துல பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க இது எல்லாம் தாண்டி எங்களுக்கு கிடைச்ச இடத்துல கிடைச்ச நேரத்தில் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம் இதில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் முத்துக்குமார் இவர் வந்து படம் எடுக்கும்போது சொன்னார் அவர் மச்சான் மச்சான் தான் கூப்பிடுவார் ஸோ மச்சான் இந்த படத்தில் நான் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேன் நீ என்ன நினைக்கிறியோ அது நீ எடு என்ன வேணுமோ சொல் அப்படி சொல்வார் அதனால் இந்த படம் இப்போது தடைக்கு வரப்போகுது ஏன்னா ஒரு படம் எடுத்து அது ரிலீஸ் ஆகிறது பெரிய அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கும் அது எல்லாத்தையும் எனக்கு வந்து ப்ரொடியூசர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி இன்றைக்கி வந்து ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்து விட்ருக்கார் இந்த படம் மே பதினேழு ரிலீஸ் ஆக போகுது நீங்கள் இதை கண்டிப்பாக பாருங்கள் இதில் வந்து ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் ஒரு எடிட்டராக இருக்கட்டும் ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் இங்கே எல்லாருமே அவங்கவுங்க ஃபோட்டோ போட்டிருக்காங்க இதில் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து ஜேசிக் பண்ணியிருக்காரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சாய்தேவ் தேவ் பண்ணியிருக்காரு எடிட்டிங் வந்து சண்முகம் சரண் பண்ணியிருக்காரு இதே மாதிரி ஸ்டண்டு வந்து மெட்டல் செல்வான் பண்ணியிருக்காரு நோபல் மாஸ்டர் கொரியோகிராஃபி பண்ணியிருக்காரு இவங்க எல்லாருமே நல்லா கஷ்டப்பட்டுருக்காங்க இவங்கெல்லாம் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட்டுன்னு பார்த்தா இவர் புடிசரன் தான் சொல்லி நான் சொல்லியிருக்கேன் ஆக்சுவலி இவர் மிகப்பெரிய நடிகர் இந்த படத்தில் இவரும் நடிச்சிருக்காரு இவரை நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது அந்தளவுக்கு ஒரு பெரிய கெட்டப் போட்டு ஒரு வேறு விதமாக பண்ணியிருக்காரு மிக கொடூரமான வில்லனாக இருக்கார் படத்தில் மெயின் வில்லன் பாலாஜி சாப் தான் ஸோ இவர் ஒரு வில்லனாக வருவார் நீங்கள் படம் பாருங்கள் இவங்க ரெண்டு பேரோட உழைப்பும் அந்த படத்தில் தெரியும் அப்புறம் பிரஜின் எப்பவுமே ஒரு ஃபீமேல் ஒரியடர் படம்னா வர வரமாட்டாங்க ஆனால் பிரஜினுக்கு நான் போய் கதை சொன்னேன் அவர் கேட்டார் சார் இது ஃபீமேல் படம் ஆச்சு எனக்கு என்ன சார் இதில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டார் இல்லை நான் சொன்னேன் சார் நான் கதை சொல்கிறேன் கேளுங்கள் எப்பவுமே ஒரு இடத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன் இங்கேருந்து நான் பெங்களூர் போகிறேன் நான் கார் ட்ரைவ் பண்ணிட்டு போவேன் எங்கே வேலூர் வேலூரை தாண்டி போவேன் ஒசூரை பக்கத்தில் போகும்போது வேற ஒருத்தருக்கு கொடுத்துருவேன் அவர் ஓட்டின்னு போவார் வண்டியை ஓட்டிகிட்டு போய் வர நிறுத்தும் போது அங்கே பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள் எங்கேருந்து வந்தீங்க சென்னையிலேருந்து வந்தோம் சென்னையிலேருந்து வந்து இவர்தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தான்னு நினைப்பாங்க ஸோ அது வரைக்கும் ஓட்டுறது யாரும் தெரியாது அங்கே இறங்கும்போது போது அதுதான் தெரியும் ஸோ அந்த மாதிரி தான் அவருக்கு அந்த க அந்த கதையை அந்த கேரக்டரை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் ஓ கண்டிப்பாக சார் நல்லாயிருக்கு இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கினார் ஒத்துக்குன்னு ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு அப்புறமா ஆனந்த் பற்றி சொல்லணும் யாஷிகா ஆனந்த் வந்து இது வரைக்கும் அவங்க படங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி அவங்க எந்த படத்துலேயுமே நடிச்சது கிடையாது முத முறையாக இதில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க ஒரு வல்கர் இல்லாமல் ஒரு ஆடை ஓப்பன் விளக்கல் இல்லாமல் மிக சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு பெண்கள் ஒரு பெண்களுக்கு பின்ன நின்று போராடுற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க இதை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அவங்களும் வந்து ப்ரெஸ் மீட்டுக்கு இதெல்லாம் வரணும்னு நினைக்கிறோம் ஆனால் அவங்களால் வர முடியல அது என்னான்னு கொஞ்சம் அவங்க அவங்க பிரச்சனையாக என்ன என்னான்னு தெரியல கண்டிப்பாக அவங்களும் வருவாங்க மற்றபடிக்கு இதில் சின்ன சின்ன கலைஞர்கள்லாம் நிறையா பேர் பண்ணியிருக்காங்க எல்லாருமே ரொம்ப எஃபோர்ட் போட் பண்ணியிருக்காங்க இதை விட எல்லாம் பெரிய விஷயம் ஒன்று சொல்லணுன்னா நாங்கள் ஒரு புது டீம் நாங்கள் ஒரு படம் பண்ணுறோம் அப்போது வந்து மியூசிக் டைரக்டர் ஒரு டியூன் போடுறாரு இது இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு நான் ஒரு நைட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்து ஒரு நூறு வாட்டி கேட்டேன் ரொம்ப இருக்கு இந்த டியூனுக்கு நல்ல ஒரு பெரிய லிரிக் ரைட்டர் தான் நல்லாயிருக்கும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு பயங்கரமாக யோசிச்சுட்டு என் நண்பர் ஒருத்தர் ஃபோன் அடித்தேன் அவர்கிட்ட இந்த மாதிரி பண்ணலான்னு சரி ஓகே நான் பண் பார்க்கலாம் நான் பேசுகிறேன் அப்படின்னாரு அதுக்கப்புறம் உடனே புடியூசருக்கு ஃபோன் பண்ணேன் வச்சா இந்த படத்துக்கு இந்த பாட்டுக்கு இவர் எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் உடனே ஓகே காலையிலே கிளம்பலான்னு சொல்லிட்டாரு சொன்ன உடனே வேறு யாரும் இல்லை வைரமுத்து சார் தான் அவர் வந்து உடனே கூப்பிட்டாரு போனோம் சுச்சுவேஷன் என்னப்பா அப்பா சொல்லிப்பாங்க சுச்சுவேஷன் எல்லாம் சொன்னோம் டியூனாக காட்டணும் ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னார் இந்த சமூகம் இந்த பாடலுக்கு உன்னை பாராட்டும் நான் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் பாட்டை எழுதி கொடுத்தார் ஸோ ஒரு மதுக்கடை கடை அங்கே ஒரு வில்லன்னு ஒரு மக்களுக்கு ஒரு பாட்டி கொடுக்க போகிறாங்க அந்த பாட்டில் நம்ம என்ன பண்ணுவோம் ஜாலியாக அவங்க கூத்தடிப்போம் ஜ ஏதோ ஒரு வேறு மாதிரியெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் ஸோ அந்த மாதிரி சாங்குகள் நான் நிறைய பார்த்துருக்கேன் ஆதரித்து பாடுறது சரக்கு தான் எல்லாமே கிக்குன்ற மாதிரி ஆனால் முதன் முறையாக ஒரு ஒரு ஒயின் ஷாப்பில் அதாவது ஒரு மதுக்கடையில் நீங்கள் மது குடிக்காதீங்க மது குடித்தா உங்கள் ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் வரும் மரியாதை போயிடும் உங்கள் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லி வரிகள் வந்து அவ்வளோ அருமையாக எழுதியிருப்பாங்க இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு அந்த பாடலில் லிரிக்கல் இப்படி ஆல்ரெடி ரிலீஸ் ஆச்சு பாடல இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் அதை டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் அப்லோட் பண்ண போகிறோம் நீங்கள் எல்லோரும் இந்த பாட்டை பாருங்கள் இந்த பாட்டு ஃபுல்லாக கண்டிப்பாக மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தும் அந்தளவுக்கு இந்த பாட்டு வரிகள் அப்படி அமைஞ்சிருக்கு நீங்கள் பாருங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருக்கும் நன்றி வணக்கம் எனக்கு இந்த படத்தில் நடித்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு என்ன விஷயம் கேட்டால் ஒரு உண்மை சம்பவத்தை இவங்க படமாக எடுத்துருக்காங்க நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு இன்னும் அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் தீர்ப்பு இல்லாமல் இருக்குது அதை வச்சு டைட்டில் வச்சு என்ன தெரியல டேரக்டர் படிக்காத பக்கங்கள்னு வச்சுருக்காரு அதுவே மிகப்பெரிய ஒரு செக்ஷனல் விஷயம் தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் பார்த்துட்டு இந்த பொள்ளாச்சி மேட்டத்தை பார்த்து சில ஃபோன்கெலாம் ஒருத்தன் கூட கேள்விப்பட்டேன் ஏன் அதை பற்றி எடுத்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி இதை மேரட்டலான ஃபோன் கூட வந்திருக்கு நான் கேள்விப்பட்டேன் இதை எப்படி இதை வெளியே சொல்கிறதுன்னு எங்கெலாம் தெரியாமல் தெரியாமல் இருக்கும் முழு முழுக்க பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இதை போய் சேரணும் குற்றங்கள் குறையணும் அதுக்கு அந்த மெயின் காரணத்தை வச்சு தான் அந்த படத்தை கொண்டு இருக்கும் ஒரு சார் சொல்லிட்டார் ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறை உடனே வந்து ஒரு வீட்லேயோ ஒரு காவல்துறை கிட்டே போய் சொன்னால் உடனே அதை திரு இது வளர்கிறதுக்கான வழிகள் நிறைய இருக்கிறதால இது வந்து நம்ம ஒரு படமான வந்து காமிச்சோம்னா இது நாலு பேர் சேர்ந்துச்சுன்னா இது உடனே தடுக்கப்படன்ற ஒரு இதாக தான் பண்ணியிருக்கோம் இது வந்து மே பதினேழு தமிழ்நாடு முழுக்க ஒரு ஹண்ட்ரட் தேட்டர்ஸ்க்கு மேலே இது ரிலீஸ் ஆகிறதா இருக்குது மக்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் வேணும் இந்த கதையை எடுக்கிறதுக்கே ஒரு எங்கள் டைரக்டருங்க பிடிச்சிருக்கும் ஒரு தைரியம் வேணும் அதை எடுத்திருக்காங்க முழுக்க முழுக்க இது மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக எடுத்திருக்காங்க அதுக்கு அதில் நாங்களும் நடித்தது மிகப்பெரிய எனக்கு சந்தோஷம் அதே அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வந்து மேடம் எல்லாம் நல்லா நடிச்சு கொடுத்தாங்க ஷே மேடம் நல்லா பண்ணியிருக்காங்க பிரஜென்பரெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க அவங்களாம் எங்கள் கூட சிறந்து இந்த ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரிலாம் பண்ணாங்கன்னா எங்களுக்கு இன்னும் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கும் இன்னும் இது மக்கள்கிட்ட போய் நல்லா ரீச் ஆயிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் இது இதை நீங்கள் பிரச்சினீங்க இதை கண்டிப்பாக அதெல்லாம் எதுவுமே வெளியே எங்களை சேர்க்கணும் இதை சேர்த்து இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய வைக்கணுன்றது முழுக்க முழுக்க நாங்கள் மக்களையும் உங்களையும் நம்புகிறோம் நீங்கள் கரெக்டாக எதுவுமே மக்கள் கிட்டே சேர்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை மக்கள் போய் பார்ப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் இந்த படம் அடைய உங்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை நன்றி தமிழில் பேர் வச்சா தமிழக அரசு வந்து தமிழில் வச்சா படத்துக்கு வந்து மானியம் கொடுத்தாங்க இப்போ இருக்கிற ஆட்சியில் வந்து தமிழோட பேர் வச்சுருக்குறீங்க மானிய வீட்டுக்கு ஏதாவது கிடைக்கிறா எதாவது சொல்லி தராங்களா அரசு சார் ஆக்சுவலி மானியத்துக்காக நாங்கள் படம் எடுப்போம் சார் தமிழர் தமிழோட பேர் வச்சா திமுக அரசாங்கம் வந்து ஃபஸ்ட்டு காலேஜ் பேரில் கொடுத்துட்டு ஓகே இப்போ கொடுக்குறாங்களா கொடுக்குறியா இல்லை தமிழோட பேர் வச்சிருக்கிறீங்க தமிழர் அரசாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுறா இல்லை பண்ணுறாங்களா அது கண்டிப்பாக கொடுத்தான் சார் அவனுங்க கண்டிப்பாக கொடுத்தாவுன் ஏன்னா எல்லா ஸ்டேட்லையுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சீடி கொடுக்குறாங்க குஜராத்து அந்த மக மத்திய பிரதேஷ் இங்கெல்லாம் நான் போய் ஷூட் பண்ணியிருக்கேன் அங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் மக்களை வச்சு நீங்கள் படம் எடுங்க உங்களுக்கு ஒரு கோடி போட்டிங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் உங்களுக்கு சப்சிடி அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு அவங்க நாட்டில் படம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க ஆனால் இங்கே ஃபிஃப்டி பர்சண்டெல்லாம் இல்லை கொடுக்குறதே ஒரு எட்டு லட்சமோ பத்து லட்சமோ தான் தராங்க அதுலேயும் அந்த டேக்ஸ் அதெல்லாம் போய் எவ்வளோ கைக்கு போகிறதோ தெரியாது இது ஒரு சின்ன அமௌண்ட் தான் இது வந்து ஒரு சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்குவிப்பு தான் சரி ஓகே ஒன்றுமே இல்லை அவன் படம் எடுத்து லாஸ் ஆகிட்டான்னா அட்லீஸ்ட் லாஸ்ட்டில் அவனுக்கு வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு தைரியத்தை கொடுக்குறது இந்த ஊக்கத்தொகை தான் இதை கண்டிப்பாக கொடுத்தாகணும் அதில் டைட்டில் வச்சா இல்லை இதில் டைட்டில் வச்சாலும் சொல்லக்கூடாது அது சில ரூல்ஸ் இருக்குது அந்த ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து எல்லாருக்குமே கொடுத்தாகணும் கொடுக்கணும் அதுதான் நல்லது யாருமே பிரச்சனைகள் வரட்டும் சார் சந்திப்போம் இப்போ படம் எடுத்து பிரச்சனைகள் வந்து அதில் எந்த மாதிரியான எங்களுக்கு வந்து இதுவரைக்கும் அந்த மாதிரி யாரும் பிரச்சனை நேரடியாக பண்ணதில்லை வந்ததும் இல்லை படம் ரிலீஸ் ஆகட்டும் பார்ப்போம்

அதை பார்த்து மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் தீர்ப்பு ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னுடைய கற்பனை கேட்டின சில கேரக்டர்கள் நான் வச்சுருக்கேன் அதாவது இப்போது ஒரு விஷயம் இப்போ நம்ம ஒரு புக்கு படிக்கிறோம் பாதி படிச்சுட்டு மீதி படிக்காமல் வச்சுருவோம் இல்லை இதெல்லாம் போர் அடிக்குதுன்னு ஒரு ஒரு அஞ்சு பேஜ் தள்ளிட்டு ஆறாவது பேஜ்லேருந்து படிப்போம் படித்து முடிச்சுட்டு ஒரு நாள் பார்த்தா ஒருத்தன் ஒரு விஷயம் சொல்லுவான் இந்த புக்கு படித்தேன்னா படிச்சுனேன் அதில் என்ன இருக்குது என்னதான் இதான் படிச்சல ஒன்றுமே இல்லை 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 இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா அவனுக்கு அப்படின்னா அந்த மாதிரி விஷயம் அந்த புக்கில் இல்லவே இல்லையா கண்டிப்பாக இருக்குது நீங்கள் ஓ நான் ஒரு ஆறு பேஜ் படிக்காமட்டேன் முடிச்சு அதிலே இருக்கேன் பார்த்தா அதில் அவ்வளோ இம்பார்ட்டண்ட் விஷயம் அங்கே தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயத்தை தான் நாங்கள் எடுத்தோம் இல்லை அது அதாவது பொள்ளாச்சியில் மட்டும் குறிப்பிட முடியாது சார் பொள்ளாச்சியில் மட்டும் இந்த சம்பவம் நடக்கல தமிழ்நாட்டில் நடக்குது இந்தியாவில் நடக்குது அதனால் இப்படி ஒரு விஷயங்கள் நடக்குதுங்கிறத ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஊரையோ குறிப்பிட்ட மாதிரியே நாங்கள் பயன்படுத்தலை அது வேணால் உங்களுக்கு சொல்லும்பொழுது அதை உங்கள் மைண்டு வேறலாம் ஆனால் நாங்கள் அந் எங்களோட நோக்கம் அது இல்லை இந்தியாவில் நடக்கிற விஷயத்த குறிப்பாக தமிழ்நாடு நடக்கிற விஷயத்த நம்ம மக்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத இது ஒரு திரைப்படமாக சொல்லியிருக்கிறத தவிர யாரையும் புண்படுத்துகிற மாதிரியோ யாரையும் காயப்படுத்துகிற மாதிரியோ தனிப்பட்ட நபரை குறிப்பிட்ற மாதிரி சம்பவம் இல்லை அதனால் வந்து ம் சொல்லுங்கள் பொள்ளாச்சி மாதிரி சம்பவங்கள் எல்லா இடத்துலையும் நடக்குது இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க இதிலேருந்து எப்படி மீண்டும் வெளியே வரணும் அப்படின்றது தான் கதை ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் இல்லை கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தவிர்க்கணும் இல்லை வராங்க கண்டிப்பாக வராங்க நான் பதினாலு பதினஞ்சாந்தேதி வரேன்னு சொல்லியிருக்காங்க ஸோ இப்போதைக்கு அவங்களால் தவிர்க்க முடியாத சொல்லல நேற்று தான் பேசணும் சார் நாளைக்கு ஒரு நாள் எங்களுக்கு ஷூட்டிங் இருக்குது முடிச்சுட்டு நாங்கள் வந்துடுறோம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் உங்கள் கூடவே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பா வருவாங்க படிக்காத பக்கங்கள் படத்தை பார்த்து வரும்பொழுது இதெல்லாம் நம்ம படிக்காமல் தமிழட்டும்னு சொல்லி மனசுக்குள்ள நிறைய விஷயம் பதற்றி வச்சிருப்பாங்க எல்லா விஷயத்தையும் எல்லாருமே சொல்லிட முடியாது எவ்வளோ பெரிய ஒரு தோழியாக இருந்தா கூட சில விஷயம் தான் சொல்ல முடியும் சிலவிஷ் சொல்ல முடியாது மண்ணுக்குள்ளே போட்டு மறைச்ச மாதிரி மனசுக்குள்ளே போட்டு மறைச்ச விஷயங்கள் நிறைய இருக்கும் இதை நாங்கள் லேசாக சீண்டி விட்டுப்போம் தூண்டி விட்டுப்போம் சரி நம்ம சொல்ல வேண்டியதை இந்த படம் சொல்லியிருக்குன்னு சொல்லி அவங்க மன நிறைவாக தான் வருவாங்க அதான் படிக்காத பக்கங்கள் நிறைய இருக்குது இந்த படத்துக்கு சில விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம் நிச்சயமாக ஒவ்வொருத்தங்க போகும்போது தன்னுடைய வாய்ப்பில் ஏற்பட்ட ஏதோ சம்பவத்தை தழுவி தான் போகும்போது இது ஒரு தனி நபரை குறிப்பிடுறதில்ல சொல்ல முடியாத விஷயத்த மூடி மறைச்ச விஷயத்தை ஆஹா அந்த டேரக்டர் அப்போ தான் சொல்லியிருக்காருப்பா இல்லை நம்ம வாழ்க்கை நடந்துச்சுன்னு சொல்லி அவங்க பின்னோக்கி நான் கண்டிப்பாக தன்னுடைய காலத்தை நகர்த்தி பார்ப்பாங்க ஆமாம் இல்லை அன்னைக்கு நடந்துச்சு இல்லை நமக்கு நடந்துச்சு இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்கள உராசிக்கிட்டு போவோம் தழுவி தான் போகும் அதனால் இந்த படிக்காத பக்கங்கள் ஒவ்வொரு மனிதத்துக்கும் இது படித்த பக்கமாக தான் இன்னும் எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரல சார் தேட்டருக்கெல்லாம் எங்களுக்கு நல்லபடியாக கிடைச்சிட்டு நம்ம ஏன்னா ப்ரொமோஷன் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு மக்களுக்கு இந்த படிக்காத பக்கங்கள் நிறையா தெரியுது அதனால் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் கேட்ட தேட்டர்கள் எல்லாமே கே நாங்கள் நாங்கள் கேட்ட தேட்டர் எல்லாமே தரோம்னு சொல்லியிருக்காங்க

சார் இப்போது தேட்ருக்கு வரணுன்னா ஒரு படம் நம்ம ஒரு ஐம்பது தேட்டர் ரிலீஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க சார் அந்த படம் உண்மையிலே நல்ல கதை இருந்து நல்ல திரைக்கதை இருந்து மக்கள் வரவேற்பு இருந்தால் அந்த ஐம்பது தேட்டர் ஐநூறு தியேட்டர் ஆட்டோமேட்டிக்காக மாறிவிடும் சார் அந்த தைரியத்தில் தான் எங்களுக்கு வந்து ஒரு நூறு நூற்றி இருபது தேட்டர் போதும்னு முடிவு பண்ணியிருக்கோம் அது போட்டால் எங்களுக்கு போதும் எங்கள் படத்தில் உண்மையிலே தம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் அது அப்படியே கண்டிப்பாக அதை ஒரு அரண்மனை இல்லை எந்த படமாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு எங்கள் படம் போகும் இல்லை மூவிஸோட படம் எந்த படமாக இருந்தாலும் நூறு நூற்றம்பது தேட்டருக்கு மேலே கிடைச்சிருக்கு அடுத்த யாராவது புலீசர் கிடைக்கிறவங்களோ அந்த அவங்களுக்கு வந்து தியேட்டர் கிடைக்க மாட்டேங்கிறா நிறைய வந்து பற்றி நடிகர் சங்கத்துலையும் புலீசர் சங்கப்படியும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அது நான் பேசுகிறேன் தேட்டர் கிடைக்கிறது நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க அதாவது நூற்றி நூற்றம்பது தேட்டர் கிடைக்குது அப்படிங்கிற சாப்பிடலாம் சொல்லுங்கள் அதை போராடிட்டுருக்கோம் அது இன்னும் நம்மளுக்கு முடிவாக தெரியல எவ்வளோ தேட்டர் என்னான்னு கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து என்னென்னா சார் ஒரு இந்த சங்கம் இருக்குது இல்லைங்களா அவங்க தான் இதெல்லாம் ஒரு முடிவு எடுக்கணும் இந்த ஒரு படத்துக்கு இவ்வளோ ஒரு ப தெ தெலுங்கில் ஆந்திராவிலலாம் அந்த மாதிரி தான் டிசைட் பண்ணியிருக்காங்க ஒரு படம் வருதுன்னா ஒரு மாலில் நாலு தேட்டர் இருக்குன்னா உன்னையும் ஒரு தேட்டர் எடுத்துக்கோ அடுத்த படங்களுக்கு வேறு தேட்டர் விட்டு கொடு அப்படின்னு சொல்லி பிரிச்சுருக்காங்க இங்கே அந்த மாதிரி செய்யணும் செய்ய மாட்டேங்கிறாங்க அது எப்போ செய்கிறாங்களோ தெரியல அதாவது ஒருத்தர் கையில் எல்லாம் கிரிப் இருக்கிறதுனால எல்லாம் அங்கே போகுது ஸோ இது மற்றவங்கெல்லாம் வந்து நின்று போராடினா தான் இதுக்கு ஒரு வீடியோ காலம் கிடைக்கும் ஸோ பார்ப்போம் கண்டிப்பாக நடக்கும் ஃப்யூச்சரில் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தை இப்போ வந்து ஆனால் புதுசாக போகிறப்ப மக்கள் வந்து அதை பார்த்து கேட்டு போக மாட்டேங்கிறாங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நானூறு கோடி ஐநூறு கோடி மறுபடியும் வந்து படம் சமாளிச்சு ஆனால் அதை நடிச்ச நடிச்ச தாமே சொல்லிட்டாரு பழைய கொடுத்துருக்குறீங்க புதுசாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களே அவர் சொல்லியிருக்காரு இப்போ அதை படத்தில் போடுவாங்க கண்டிப்பாக பார்த்துக்க போனோம் சார் இப்போ அந்த தேட்டர் ரெண்டும் ரிலீஸ் பண்ணலன்னா வேற ஓடி ஓடிருக்கும் அந்த ரெண்டு படங்களை அவங்க ரிலீஸ் பண்ணலன்னா அந்த இடத்துக்கு படம் தான் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க இதெல்லாம் வந்து அந்த சங்கம் தான் பேசணும் சார் இந்த திரைப்படத்துறையில் ஜாம்பவான்கள் பெரியவர்கள்லாம் இருக்காங்க அடுத்தடுத்து நம்ம ஜெயிக்கணும்னு போராடிட்டு இருக்கிற மக்கள் நிறையா இருக்காங்க அதெல்லாம் வந்து ஜெயிச்சு போன படம் அதை பார்க்கணுன்னா டிவியில் பார்க்கலாம் மொபைலில் பார்க்கலாம் எந்த இடத்துல வேணாலும் இருக்கும் ஆனால் ஒரு புது படத்தை நீங்கள் அப்படி பார்க்க முடியாது அதுக்குன்னு ஒரு வரவேற்பு கண்டிப்பாக கொடுக்கணும் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் என்னன்றத கண்காணித்து அது பெரியவர்கள் கேட்டு அதை தடுக்கணும் இது நீங்கள் நடிகர் தயாரிப்பாளர் கண்டிப்பாக நாங்கள் முறையிடுவோம் இதுக்காக கண்டிப்பாக முறையிடுவோம் அப்படி அவர் சொல்லாம் சொல்றாரு எல்லாம் சொல்ற கருத்தை சொல்றாரு ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க பிரதர் கேட்குற கருத்து எல்லாத்தையும் நாங்கள் ஆடியோ நினைச்சுன்னா நாங்கள் சொல்லிட்டோம் இன்றைக்கி புதிய நிறைய டாப் இரோக்கு மட்டும் தான் வாய்ப்பு கிடைக்குது புசாங்க யாரும் கிடைக்கலன்றதை அன்றைக்கே சொல்லி நாங்கள் தீர்த்துட்டு ரெண்டாவது என்ன சொல்றதுன்னு தெரியல தான் சொன்னாலும் போய் மக்கள் போய் சேர அவங்க கிட்ட இப்போ நான் ஒரு மூணு மூணு ஆடியோ நினைச்சேன்னா இதை பற்றி நான் பேசியிருக்கேன் இதுக்கான ரிசல்டே எதுவும் இல்லை புரியுதுங்களா வராங்க பிரபலங்கள்லாம் வராங்க நிறைய பேர் வராங்க கூட உட்கார ராஜன் சார் வராரு இவங்களாம் வராங்க இவங்களாம் வந்து இதெல்லாம் தெரியாமல் இருக்கும் அவங்களுக்கு இவங்களாம் சொல்ல மாட்டாங்களா இல்லையா அவங்க அது கேட்குற இடத்துல இல்லை அவங்க இதை பற்றி அவங்க கிடையாது யாருக்கு யார் பண்ணுறா இன்றைக்கி சார் மெயின்னா ஒரு அஞ்சு ரூபா இருக்காங்கன்னா அதை வச்சு மட்டும் அப்படியே போயின்னு இருக்கு இருக்கிறவங்களாம் இன்றைக்கி கஷ்டப்படுறேன் இன்றைக்கி எடுக்கிறோம் இந்த படம் மக்கள் நம்பி எடுத்துருக்கோம் எடுத்து ஓடனா நாங்கள் அடுத்த படம் பண்ணோம் அடுத்த படம் பண்ணுவோம் அடுத்த புதுசாக வாய்ப்பு கொடுப்பாங்க இல்லை மக்கள் வந்து இதை ஏற்றுக்காமல் மக்க கரெக்டாக போய் சேரலாம்னால் ஒன்றுமே பண்ண முடியாது நாங்கள் சரியான கதையை கொடுத்துருக்கோம் இதை போய் கொண்டு போய் சேர்க்குறது மக்கள் ஏற்றுக்கிறது மக்கள் கிட்ட தான் இருக்குது அதனால் இப்போது ஒன்றில இப்போ நாங்கள்லாம் போய் இவ்வளோ குழம்பு பேசுகிறோம் நான் பேசுகிறேன் கதை ஏதோ ஆதாரத்தில் பேசுகிறோம் சார் பேசுகிறேன் ஒன்றில் இன்றைக்கி நம்ம சாதாரணமாக ஒன்றையும் ஒரு ஒரு சின்ன ஒரு ஆக்டர் வந்து ஒரு கூல் ஸ்டோரி சொன்னால் அதை வந்து ஒரு யூடியூபர் வந்து கொளுத்தி பெருசாக போட்டு டைட்டிலாம் வச்சு போடுறீங்க அதில் ஒரு கூட வருத்தமாக தான் இருக்குது ஏன்னா இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னு நம்ம சொல்கிறோம் அந்த தவிர சில தவறுங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்க நம்ம கூல்ஸ்ரேஸ் வந்து அதை எத்தும் போயிட்டு நீங்கள் பார்த்தா யூடியூப் ஓப்பன் பண்ணால் சின்ன ஒரு இன்டர்வியூ போட்டால் அது ஃபுல்லாக தான் அதுதான் போட்டுருக்காங்க நீங்கள் ஒரு ப்ரொடியூசர் கத்துறதையோ ஒரு சின்ன ஹீரோ கத்துறதையோ ஒரு வில்லன் கத்துறதையோ இது யாருக்குமே சேர்க்கறதே கிடையாது நீங்கள் இதை கண்டிப்பாக எதுவும் போய் இதை சேர்ப்பீங்க நாங்கள் நம்புகிறோம் நம்பி சொல்கிறேன் இதை கண்டிப்பாக நீங்கள் போய் சேருங்க ஏன்னா அதுவே ஒரு பெரிய கஷ்டமாக தானே சார் இருக்குது இப்போது புடிஸ் கவுன்சிலர் சொல்கிறோம் இப்போ நம்ம சொல்கிற ஒரு ஆடியன்ஸில் பேசுகிறோம் யாரை நம்பி பேசுகிறோன்னா நீங்கள் கரெக்டாக எடுத்து போய் சேர்ப்பீங்க அவங்க காதுக்கு இது போய் இருந்தால் நம்ம நம்ம வந்து கத்துறோம் பேசுகிறோம் என்னென்ன சொல்கிறோம் ஆனால் இது போய் சேருதான்றது உங்களுக்கு தெரியல ஃபேமிலியோட உட்காந்து பார்க்குற ஒரு பக்கம் என்டர்டைன்மெண்ட் படம் சார் சாங்ஸ் இருக்குது ஃபைட்ஸ் இருக்கு காமெடி கிடையாது படத்தில் மற்ற சார் ரெண்டு சாங் இருக்கு படத்தில் நம்ம முக்கியமாக சார் சொன்னால் சாங் வந்து ரெண்டு சாங்குங்கிறத விட ரெண்டு சாங் வந்து பெரிய வரவேற்பப்படுற சாங் இப்போ இயக்குனர் சொன்ன மாதிரி இந்த படத்துலேயே சரக்கு கடை சரக்கு இதில் என்ன இருக்குது கிருக்கு மது கிறுக்கு நாட்டில் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி அழகாக எழுதியிருப்பாங்க ஏதோ ஒன்று பாட்டு இப்போ எல்லா படமே என்று சொன்ன மாதிரி மது ஆதரிச்சு தான் பண்ணிப்பாங்க இன்றைக்கி மது இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது அப்படின்னு எல்லா பாட்டுமே அந்த மதுக்கடையில் வந்து நம்ம சரக்குலாம் வாழ்க்கை கிடையாது உலகமே இல்லை போதான் உலகம்னு போங்க இல்லையா ஆனால் வந்து சரக்கு கடை சரக்கு இதில் என்ன இருக்கு இருக்கு மதுக்கு இருக்கு நாட்டில் ரொம்ப இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் சொல்ற மாதிரி கல்லீரலை கடிச்சு திங்கும் மதுக்குட்டியே காசு போனம் பறிச்சு திங்க மறந்துட்டியே ஆன்மை குறைஞ்சி போகும் ஆயுள் குறைஞ்சி போகும் சொந்த வீடும் ஏழை போகுமே சொல்லாமல் மானம் போகுமே அப்படின்னு சொல்லி அப்படி நச்சு நச்சு நடுமடையில் ஆண் மாதிரி ஒவ்வொரு வரையும் எழுதியிருக்கிறாங்க இந்த இந்த பாடல் கண்டிப்பாக பெண்கள் மத்தியிலையும் சரி நிறைய எல்லோரும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கும் இந்த பாடல் நாளை வெளிவரப்போகுது அதை நீங்களும் பாருங்கள் வரவேறுங்க வெற்றி பெற செய்யுங்க நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் எனக்கு என்ன நான் என்ன நானே மார்க்கெட் இல்லை எனக்கு என்ன மார்க்கெட் இருக்கு இப்போது இது வரைக்கும் நான் வந்ததே பெரிய விஷயம் தான் நான் தான் சொன்னேன் இல்லையா நம்ம ஒரு சாதாரண ஒரு குடிசை வீட்டில் பிறந்துட்டு இன்றைக்கி நான் ரெண்டு படம் ஹீரோ பண்ணிக்கிறது அதுவே எனக்கு பெரிய சக்ஸஸ் தானே இதில் வில்லன் இருக்கேன் எனக்கு அதில் என்ன கேரக்ட் கொடுக்குறாங்க அது இன்னும் முக்கியத்துவமானது அது மக்கள் எப்படி ஏற்றுக்குவான்றது அதுதான் எனக்கு எனக்கு இந்த கேரக்டர் வந்த எது கொடுத்தாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அதனால் இது பாதிக்கமானது விஜய் விஜயசி சார் அவர் கூட எடுத்து ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துன்னு தெரியும் இன்றைக்கி அவரை பிடிச்சி போலி அதுமாதிரி கூட எங்களை ஓரளவுக்கு பிடிச்சிடலாம்ல ஆ பிடிச்சிடலாம்ல அதுதான் And they